அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நாற்பது வயது முழுமையாகி ஹிரா குகையிலே தனித்திருக்க ஆரம்பித்த மூன்றாம் ஆண்டின் ரமதான் மாதம் பிறை இருபத்தி ஒன்று திங்கள் கிழமை, அதாவது கிபி அறுநூத்தி பத்து ஆகஸ்ட் மாதம் பத்தாவது தேதி. அப்பதான் ஒரு அடுத்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அனுப்பி தருகிறான். யாரை அனுப்புகிறான்? வமா ஹுவ பிகௌலி ஷைத்தானிர் ரஜீம் என்று அல்லாஹ் ஆரம்பித்து சொல்கிறான் அல்லவா? ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பண்பை, ரசூலின் கரீம் தி குவத்தின் இன்த தில் அர்ஷி மக்கீன் முதாஇன் தம்ம அமீன், அப்படிப்பட்ட அந்த வானவ தூதரை அனுப்பி அவர் வருகிறார், கட்டி தழுவுகிறார். அங்கே ஜிப்ரீல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணைக்கிறார். சில பேருக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் மலக்க அடிச்சப்ப கண்ணு உளுந்தது புரிய மாட்டேங்குது. நான் கேட்கிறேன், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வை கட்டி தழுவது உங்களுக்கு புரிஞ்சுச்சா? நெருக்குனது புரிஞ்சுச்சா? அது புரிஞ்சிச்சுன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் மலக்க அடிச்சப்ப கண்ணு உளுந்ததும் புரியணுமே. அப்ப இது அது புரியலன்னா இது புரியல, அது புரியலன்னா அப்ப இது புரியல, எங்கேயோ பிரச்சனை இருக்கு. புரியலன்னு சொன்னா எங்க என்ன பிரச்சனை இருக்கு? எங்கேயோ பிரச்சனை இருக்கு. என்னடா பாக்குறதெல்லாம் மஞ்சளா தெரியுது, சாப்பிடுறதெல்லாம் கசக்குதுன்னு சொன்னா அப்ப மஞ்சக்காமால நோய் இருக்கு. என்ன நோய் இருக்கு? மஞ்சக்காமால நோய் இருக்கு. அப்ப ஹதீசுகள் சஹீஹான ஹதீசுகள் புரிய மாட்டேங்குதே, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொன்னா அப்ப நிஃபாக் என்ற ஏதோ நோய் உள்ளத்துக்குள்ளார ஒட்டிக்கிட்டு இருக்குது அல்லது ஒட்ட பாக்குது. அதனால அதை கழுகு பார்க்கணும் முதல்ல. ஹதீசுகள் சஹீஹான ஹதீசுகளை கழுவ பார்க்காதீங்க, கல்ப கழுவ பாருங்க. கல்ப கழுவ பார்த்தா சரியா போயிடும். அணைத்தார், நெருக்கினார். ஹத்தா பலக மின்னியல் ஜுஹத். மெட்ராஸ்ல ஒருத்தர் இருக்கார், முசாஃபா செய்ய வந்து அணைச்சாருன்னு வச்சுங்க, ஃபயாசு கூட தெரியும், நம்ம ஆபீஸுக்கு வந்து அணைப்பார். அணைச்சாருன்னா எங்க ஹார்ட்லாம் அப்படியே ஹார்ட் அப்படியே பேப்பர் மாதிரி ஆன மாதிரி ஆயிடும், அப்படி அணைப்பாரு. புரியுதா? யாரையும் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பாத்துறாதீங்க. அப்ப அந்த மாதிரி அணைச்சார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹத்தா பலக மின்னியல் ஜுஹத், என்னால தாங்கிக்க முடியல, என்னுடைய சிரமம் அந்த அளவுக்கு எட்டி விட்டது, அடைந்து விட்டது. பலக மின்னியல் ஜுஹத் ஃபகத்தனி கத்தத்தன் வதம்மனி தம்ம, அப்படி அணைச்சிட்டார். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்போ ஓத சொல்றாரு இக்ரான்னு சொல்லிட்டு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன பிகாரி, நான் படித்தவன் அல்லவே. நான் எங்க போய் படிச்சுட்டு வந்திருக்கிறேன், என்ன போய் படிக்க சொல்றீங்களே, நான் ஏதாவது முன்னாடி படிச்சிருந்தா அதை உங்களுக்கு சொல்லி காட்டலாம். இப்ப பிள்ளைகிட்ட போய் படிச்சு காட்டுமா, ஓதி காட்டுமா, ஏதாவது சொல்லுமான்னு சொன்னா நான் எதுவுமே படிக்கலையே, என்ன சொல்லும்? படிச்சிருந்தா தானே சொல்ல போகுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன பிகாரி, நான் படித்தவன் அல்லன். இப்படி சொன்ன உடனே சரி நாங்களே உங்களுக்கு சொல்லி தரோம் படிக்கிறது, என்ன படிக்கணுங்கிறத சொல்லி தருகிறோம் என்று இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம் என்ற சூரத்துல் அலக்குடைய ஆரம்ப வசனங்களை ஓதி காட்டுகிறார்கள். அப்படியே கல்லில் எழுதப்பட்டதை போன்று அங்கே கல்விலே எழுதப்படுகிறது குர்ஆனுடைய வாசகங்கள். இதை கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அணைச்சவரை காணோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இறை வழிபாட்டுல இருந்தாங்க, இறை தியானத்துல இருந்தாங்க. அந்த குகைக்கு யாரு வந்தான்னு தெரியல. ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிற குகையில இப்ப ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. வந்தவரும் முன்ன பின்ன தெரியாதவரும் கட்டி பிடிச்சு அணைச்சாரு அணைச்சாரு, சாதாரணமா அணைக்கல, அப்படி அப்படி அணைச்சு இருக இருக அணைச்சு மூச்சு திணற வச்சாரு. அப்புறமா ஓத சொன்னாரு, மூணு தடவை ஓத சொன்னாரு. நான் படிக்கவே இல்லையப்பா, நான் என்ன தப்பா படிக்கிறதுன்னு கேட்ட உடனே அவரே படிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறமா காணா போயிட்டாரு. எப்படி இருக்கும் நிலைமை? நடுங்கு நடுங்க ஆரம்பித்தார்கள். புரியல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வர்றாங்க. அந்த சம்பவங்களை எல்லாம் ரஹீக்ல நீங்க விரிவா படிங்க. ரஹீக்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. அப்ப அந்த பல பேரும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க, என்னன்னு வாங்கி படிங்க. அப்ப உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜம்மிலூனி ஜம்மிலூனி, போத்துங்கப்பா போத்துங்க, தாங்க முடியல குளிர் அப்படிங்கிறாங்க. மனைவி பயந்துடுறாங்க, போத்துறாங்க, குளிர் தாங்க முடியல. சொல்றாங்க, எனக்கு என்ன ஏற்பட்டுச்சுன்னு தெரியல ஹதீஜா, இந்த மாதிரி உன்னை பார்த்தேன்னு சொல்லி. அப்போ உடனே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆறுதல் தருகிறார்கள். அந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. இதெல்லாம் விரிவான சம்பவங்கள். அப்புறம் அடுத்து ஒரு பெரிய நிகழ்வு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் போயிட்டு வரும் பொழுது வானத்துக்கு நடுவுல ஒரு பெரிய நாற்காலி, அதுல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். அவருக்கு பின்னாடி எதுவுமே இவங்களுக்கு தெரியல, அந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிறார். அடுத்த காட்சி வா புரியல. பார்த்தோன்னே முஹம்மதே நீங்கள் நபி, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அடுத்து கொஞ்சம் வசனத்தை சொல்லிட்டு போயிட்டார். என்ன வசனத்தை சொல்லிட்டு போனாரு? இப்படி போர்வை பொத்துங்கன்னு பயந்து பயந்துகிட்டு இருக்க கூடாது இனிமேலுக்கு. யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹிர் வ ருஜ்ஸ ஃபஹஜுர் வ லா தம்னுன் தஸ்தக்திர் வ லிரப்பிக ஃபஸ்பிர். முடிஞ்சு போச்சு.
அடுத்த இறை வசனங்கள், நபியே போர்வை போர்த்தியவரே எழு, நில்லு, எச்சரிக்கை செய், அச்சமூட்டி எச்சரிக்கை செய், சிலைகளை வெறுத்து விடு, அசுத்தத்தை வெறுத்து விடு, உன் இறைவனை மகிமைப்படுத்து, உன் ரப்புக்காக பொறுத்திரு, உறுதியாக இரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்ன உடனே அடுத்து அதுக்கப்புறமா அதுக்கு இடையில இந்த வரக்காவுடைய சம்பவங்கள்லாம் நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நபியை ஆக்கப்பட்டு விட்டோம், அடுத்து நமக்கு அழைப்பு பணி கடமையாக்கப்பட்டு விட்டது என்று தெரிந்த உடனே அவர்கள் அழைப்பு பணி செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்ப அதிலிருந்து மூன்று ஆண்டுகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்தனியா, அதுவும் குடும்பத்தார்கள்ல யாராவது ரொம்ப மென்மையானவங்கன்னு தெரிஞ்சா நெருங்கி போய் அவர்களிடத்திலே சொல்லுவார்கள், பேசுவார்கள். ஏத்துக்கிட்டாங்கன்னா சரி, இல்லைன்னா அப்படியே கம் கம் சைலண்டா போயிடுவாங்க. இதான் மூன்று ஆண்டுகள் நடந்து கொண்டிருந்தன. இந்த மூன்று ஆண்டுகளிலே அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் சில சஹாபாக்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், உஸ்மான் போன்ற பல சஹாபாக்கள் இவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கின்றார்கள்.